தப்பாக நினைக்காதீங்க, சாரி. அதேமாதிரி இன்னொரு செல்ஃப் ஷேவிங் தான் பண்ணி உங்களுக்கு அடித்து காட்டணும், பார்த்துக்குங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைமாக என் லைஃப்பில் நான் இப்போ தான் பஜ்ஜியே செய்கிறேன்.
எல்லாத்தையும் நான் சொல்லி தரதா இருக்குங்க, நான் என்ன பண்ணுறதுக்கு? ஏன்னா
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா,
என்ன வீடியோ?
அப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து மொட்டை வீடியோ போடுங்க, மொட்டை வீடியோ போடுங்க, மொட்டை வீடியோ போடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ மொட்டை வீடியோ வந்து நான் எடுத்தேன். ஸோ அது வந்து ஃபோன் ப்ராப்ளம்ன்றதுனால வந்து ஃபார்மேட் ஆகிடுச்சி. ஸோ வீடியோ இல்லை. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் எனக்கு கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்கள் ரெக்வஸ்ட் என்னால் வந்து பண்ண முடியல. ஸோ தப்பாக நினைக்காதீங்க, சாரி. அதேமாதிரி இன்னொரு ரெக் சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ ரீசெண்டாக மறுபடியும் மொட்டை அடிங்க அப்படின்றாரு. நான் அது வந்து கோவிலுக்கு சாமிக்கிட்ட நேர்ந்திக்கிட்டதுனால தான் நான் மொட்டை அடித்து அந்த வீடியோ போட்டது. மறுபடியும் மொட்டை அடிக்கணும்னா எப்படி சொல்லுங்கள் பார்ப்போம். அடிக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நானாக செல்ஃப் டிரைவிங் செல்ஃப் ஷேவிங் தான் பண்ணி உங்களுக்கு அடித்து காட்டணும். கடையிலலாம் போய் அடிக்க முடியாது.
இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க, பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கும் போது சேர்த்து மொட்டை அடிச்சு.
ஆமாம், ம் ஒன்பதாம் மாதம் வந்து நாங்கள் வந்து பாப்பாவுக்கு மொட்டை அடிப்போம். ஸோ அது நானும் சேர்ந்து தான் மொட்டை அடிப்பேன். ஸோ அப்போது வந்து நான் உங்கள் ஃபுல் வீடியோ போடலாம், ஓகேங்களா?
ம்
ஸோ இப்போது வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? ம்
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னே சொல்லலை இன்னும்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
எதுவும் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு இங்கே பாருங்க, வாழைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். உங்கள் வாழைக்காய் அது பாருங்க, வாழைக்காவை பாருங்க.
வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறீங்க, வேறு எதுவும் கிடையாது. ம் வா மட்டும்தான் இருக்குது, கழக்கா இல்லை.
இதை கட் பண்ணது சார் தான். இதில் வந்து பஜ்ஜி போட்டு தரணுமா அவருக்கு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் காஞ்சோடனே நம்ம வந்து பஜ்ஜி போட்டுடலாம். இதில் பாருங்கள், பஜ்ஜி மாவு வந்து கலந்து வச்சுருக்கேன். பஜ்ஜி மாவு கொஞ்சோண்டு கேசரி பவுடர், லைட்டாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே பஜ்ஜி போட்டுடலாம். நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் செய்யறதுக்கு, வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரே போர் அடிக்குது வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் தான் பஜ்ஜி செய்யறதுக்கு இறங்கியிருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? ம்
டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் சேலஞ்ச் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம் கண்டிப்பாக.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன வேணாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன், இந்த மொட்டையை தவிர. ஏன்னா இப்போ வந்து அடிக்க முடியாது, ரெண்டாவது டைம் வந்து அடிக்க முடியாது.
மொட்டை அடிக்கிற அளவுக்கு முடி வளரல. ஆமாம், மண்டையில் எதனா இருந்தால் தானே வளர்றதுக்கு.
கண்டிப்பாக உங்களை மொட்டை அடிக்கும்போது, நெக்ஸ்ட் டைம் மொட்டை அடிக்கும்போது ஃபுல் வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணுறேன், எவ்வளோ நேரம் ஆனாலும். வாங்க பஜ்ஜி போட்டுருவோம்.
ஃபஸ்ட்டு வாழைக்காவை எடுத்துக்கொள்ளவும். அவரை கட் பண்ண வாழைக்காவை இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் எங்கே பஜ்ஜி போட்டு தர்றது ட்ரை பண்ணுறேன். வாழைக்காவோட இது பாருங்க. ஃபஸ்ட் டைம் பஜ்ஜி செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட் டைமுங்களாம் பார்த்துக்குங்க.
ஆமாம், ஃபஸ்ட் டைமாக என் லைஃப்பில் நான் இப்போ தான் பஜ்ஜியே செய்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் பஜ்ஜி நான் ட்ரை பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதால நம்ம யாருக்கு கொடுப்போம்?
எலிக்கு நான் தான் சாப்பிட்ணுமா பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு யாருக்கு கொடுப்போம்? எலிக்கு கொடுப்பாங்க.
எனக்கு வந்து அந்த அளவுக்கு குக்கிங் தெரியாததால் நான் அந்த அளவுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர் மேரேஜ் தான் நான் வந்து குக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
எல்லாத்தையும் நான் சொல்லி தரதா இருக்குங்க. நான் என்ன பண்ணுறதுக்கு? ஏன்னா I am a chef. So நான் சொல்லித்தரேன் எல்லாத்தையும். ம் என்ன பண்ணுறது? பிஃபோர் மேரேஜ் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து நான் குக்கிங்கில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
அதெல்லாம் வேணாம்.
அதில் சொல்லி கொடுத்தது தான் ஃபுல்லாக.
என்னது பஜ்ஜி போட உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா ஆஃபீஸில்?
ம் ம்
வர மாட்டேங்குது வாழைக்காய் மசாலாவை விட்டு.
கடாய் பெரிய கடாயாக இருந்தால் நீ பத்து பஜ்ஜி போடலாம். டம்மா துண்டு சொப்பு மாதிரி குழந்தைங்க விளையாடுற கடாய் மாதிரி எடுத்து வச்சுருக்க. அதில் எப்படி பஜ்ஜி போட முடியும்?
எங்கள் வீட்டில் எப்பவுமே இந்த கடாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
ம்
எங்கள் மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கடாய் இருக்கும்.
பார்த்தீங்களா?
நிறைய கடாய் இருக்கும்ல நம்ம வீட்டில், அதை சொல்கிறேன்.
ம் கலாய்க்கிறாளாமா.
நிறைய கடாய் இருக்கும்னு சொ இதில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் தப்பு இருக்குது?
ம்
பஜ்ஜி தீர்ந்து போச்சு. பஜ்ஜி வாசனை வருதா?
ம் பங்கமாக வருது பஜ்ஜி வாசனை. ஆமாம், கடல மாவை வே வேக வச்சா பஜ்ஜி வாசனை தான் வரும். வேறு என்ன மாவு வாசனை வரும் சொல்லுங்கள்? கெட்டிச்சு போல இருக்கு.
நீ என்ன பண்ணின்னு இருக்க?
எடுத்து வைக்கிறேன், உனக்கு ஈஸியாக இருக்கணும்னு தேட போகிறேன். அதுதான்.
மாவுலே போட்டு வை.
ம்
சுட சுட பஜ்ஜி. பஜ்ஜி கடை போட்டலாமா?
ம் பஜ்ஜி கடையா?
பஜ்ஜி கடை Kavitha Sathish பஜ்ஜி ஸ்டால். மறக்காம எல்லாரும் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பனிங் அன்னைக்கு சொல்கிறேன்.
ஆமாம், வரவங்க எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பஜ்ஜி ஃப்ரீ. அதுக்கு மேலே கிடையாதுங்க. கம்பெனி டிவைட் ஆகிடும்.
போலாகுமா?
ம். அந்த ரெண்டு பஜ்ஜி கூட நாலு பஜ்ஜி வாங்கினீங்கன்னா தான் ரெண்டு பஜ்ஜி ஃப்ரீ.
ஒரே வேர்த்து போகுது ஃப்ரெண்ட்ஸ் வெயில். உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில். இங்கே ரொம்ப அனலாக இருக்குது. காஞ்சிபுரத்தில் வெயில் அதிகம். என்னை பேசவே விடாமல் எப்படி கேமராக்கு நேராக நிற்கிறாரு பார்த்தீங்களா? அதுதான் அவரோட மாஸ்டர் பிளான். அவருக்கு மட்டும்தான் தெரியும் வீடியோவில்.
ம்.
அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் என்னை மட்டும் வீடியோ போட சொன்னாங்களா, அதை சொன்னியா?
சரி
அதெல்லாம் சொல்லக்கூடாத.
ம்.
இந்த மாதிரி ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து லேட்டஸ்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. லேட்டஸ்ட்னால் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் தும்மல் வர வச்சு காட்டுறேன்.
ஆமாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் பண்ண கொடுக்கலாமா இல்லை நம்மளே டேஸ்ட் பண்ணிடணும்? நானே டேஸ்ட் பண்ணுறேன். எனக்கு பஜ்ஜினா கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். நானே ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தைக்கு ஆகாதுடி, குழந்தைக்கு ஆகாது.
நல்லா பாருங்க, இது பஜ்ஜி எந்த எந்த பார்த்தாலும் பஜ்ஜி மாதிரி தெரியல.
அந்த அம்மா நான் கட் பண்ணதை கலாய்ச்சிட்டாங்களாமா.
அதை நீ கண்டுபிடிச்சிட்டியா? இப்போதான்
ம்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பஜ்ஜி.
யார் சுட்டது?
ம் நானும் நிஜமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ம்
ம், நல்லா மொறு மொறுன்னு இருக்கலாம்.
ம் கிறிஸ்பியாக வந்திருக்கு.
ம் ம்.
நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நானே சொல்லிட்டேன், அவரை வேணாம்.
பண்ணுங்க. ஆமாம்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய், பார்க்கலாம்.